எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்தால் 7 வருடத்திற்கு இது மாதிரி நடக்கும். அந்த கண்ணாடியை இது மாதிரி செய்யுங்கள், எந்த கஷ்டமும் உங்கள்கிட்டே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே முகம் பார்க்கறதுக்குன்னு ஒரு கண்ணாடி வச்சுருப்போம். அந்த கண்ணாடியை எந்த மாதிரி பராமரிக்கணும்னு உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். உங்களுடைய முகம் பார்க்கும் கண்ணாடியை தினந்தோறும் ஒரு எந்த கிளாத் வச்சு தொடச்சா சுத்தமாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிருங்க. இல்லைன்னா சில பேர் விபூதியால் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அந்த வெட்டு இந்த சாதா காஞ்ச துணி இருக்கு இல்லைங்களா, காட்டன் கிளாத்து, அதை வச்சு துடைப்பாங்க. அந்த மாதிரியும் தொடச்சிட்டு தினந்தோறும் மஞ்சள் குங்குமம், நீங்கள் முகம் பார்க்கிற கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொண்டே வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் புரள்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். முகம் பார்க்குற கண்ணாடிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அதற்காக தான் நம்ம தூங்கி எழுந்த உடனே உள்ளங்கை பார்க்க மறந்துட்டா கூட நீங்கள் எழுந்த உடனே நேராக நம்ம முகத்தை நம்ம கண்ணாடியில் நம்ம பார்த்துக்கணும். நம்மளை விட ராசியானவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுன்னு நம்ம நம்பணும். முதல்ல நம்ம செஞ்சால் நம்ம பிள்ளைங்க நல்லாயிருக்கும், நான் பண்ணேன்னா என் பிள்ளைங்க நல்லா புஷ்டியாக இருக்குங்க, குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் இருக்குங்கன்ற நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி அந்த கண்ணாடியை எப்போவுமே வீட்டில் எல்லார் வீட்லேயும், இது ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, படுக்கை அறையில் கண்ணாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து கட்டிலே இப்போல்லாம் கண்ணாடி போட்டு பெரிய பெரிய பணக்காரவங்களாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாளிகையிலேயே கூட படுத்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று அது கூட இருக்குது. சில பேர் அந்த கண்ணாடி இருந்தால் அதனால் கூட எனக்கு தூக்கம் வரலையோ என்னமோன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை திரை போட்டு மறைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கட்டிலில் கண்ணாடி இல்லாமல் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது ஒரு என்ன பண்ணுதுன்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுது. இரவு படுக்கும் பொழுது கணவன் மனைவி படுக்கிற கட்டிலில் கண்ணாடி பதிச்சிருந்தா, சப்போஸ் இப்போ கூட பதிச்சிருந்தா ஒரு பேப்பர் போட்டு கூட அதை ஒட்டிடுங்க, தவறு கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன்னு நினச்சிங்கன்னா ஒட்ட தேவையில்லை. ஆனால் ஏன் அதனால தான் இப்போ சண்டை சச்சரவாக இருக்குதோ நம்ம வீட்டில், இந்த கண்ணாடி கட்டில் இருக்குது அதனால தான் இப்படி இருக்கோ அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து அதை பேப்பர் போட்டு ஒட்டிடுங்க, ரொம்ப நல்லது தான் அந்த மாதிரி ஒட்டிட்டா. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, கட்டிலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா எப்பயோ ஒரு நாள் அந்த தூசி ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஆனால் ரொம்பவே இந்த அடப்பா சரங்களை எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிலு கீழே தான் எனக்கு இடம் இருக்குன்னு கட்டிலு கீழே போட்டு அடைச்சி வைக்கக்கூடாது. அது நான் நிறைய என் பிள்ளைங்களுக்கு வீடியோவில் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ உடஞ்ச கண்ணாடி, முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்குது.
திடீர்னு கீழே விழுந்து உடஞ்சிருது அந்த கண்ணாடி. இல்லைன்னா ஒரு வீரல் விட்டுடுது. அதையே வச்சு திரும்ப திரும்ப நம்ம முகம் பார்க்கக்கூடாது, அதிலேயே நம்ம தலை சீவக்கூடாது, அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உடஞ்ச கண்ணாடி எப்பவுமே அந்த இடத்துல வந்து என்ன பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்படி நல்ல நிலையான ஒரு கண்ணாடி நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் கொடுக்குதோ அதே மாதிரி நெகட்டிவ் கண்ணாடி நிறைய பேர் சொல்கிறது உண்டு. இப்போ கண்ணாடி பாட்டில் கீழே உழுந்து உடஞ்சாலோ இல்லை வந்து நம்ம கண்ணாடி யூஸ் பண்ணிகிட்ருக்க அந்த பீங்கான் சாரி கண்ணாடி டப்பாங்க ஏதோ கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரின்னு வச்சுக்குவோமே, அது கீழே விழுந்து உடஞ்சிச்சின்னாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கண் திருஷ்டி போயிடுச்சுன்னுவாங்க. ஆனால் அது கிடையாது. அந்த கண் திருஷ்டி போகிறது கண்ணாடி கிடையாது. அந்த உடஞ்சாலே நம்ம உடனே அதை ஒன்று பண்ணணும். கண்ணாடி எப்பவுமே உடையக்கூடாது. கண்ணாடி உடஞ்சிதுன்னா நம்ம வீட்டுக்கு 7 வருஷத்துக்கு கஷ்டங்கள் வருமா, இந்த மாதிரி சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த உடஞ்ச கண்ணாடியை உடனே நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அந்த எப்படி ரிமூவ் பண்ணணுன்றது தான் ஒரு ஐதீகம் இருக்குது. என்ன இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு உடஞ்ச கண்ணாடி ஒரு கவரில் போட்டு கால்படா நல்லா அழகாக கூட்டி வாரி இந்த கண்ணாடி டம்ளர் யூஸ் பண்ணுவாங்க சில பேர். சில பேர் வந்து கப்பு யூஸ் பண்ணுவாங்க, சின்ன சின்ன கப்புங்க. நானே உங்களுக்கு வீடியோவில் நிறைய கண்ணாடி கிண்ணங்கள் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, உப்பு போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கண்ணாடி பவுல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிச்சின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த 7 வருஷத்துக்கு. அதை நம்ம இந்த மாதிரி முறையில் அதை ரிமூவ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நமக்கு அந்த கஷ்டங்கள் வராது. என்ன கஷ்டம் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம்தான். அந்த பண கஷ்டம் இல்லாமல் இருக்க வேண்டும். எப்பவுமே நோய் நொடி இல்லாத வாழ்வு வேணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பண கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும். ஒருத்தர்கிட்ட போய் நம்ம பணம் கேட்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலை தெரியுமால. அந்த கடங்காரவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணும்போது இல்லை நம்மளை வந்து நேரில் வந்து கேட்கும் பொழுதோ மன உளைச்சலாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு கடன் தொந்தரவு இல்லாமல் வாழணும்னு நம்ம நினைப்போம் எப்பவுமே. அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியை உடனே எடுத்து அதை மாற்றி அமைச்சிட்டு உடனே நீங்கள் வேறு கண்ணாடி அந்த இடத்துல வாங்கிட்டு வந்து வச்சிடணும். சரிம்மா, இப்போ நான் அந்த உடஞ்ச கண்ணாடி எந்த மாதிரி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு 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 வழிமுறை இருக்குது அந்த கண்ணாடியை ரிமூவ் பண்ணுறதுக்கு. சப்போஸ் நீங்கள் டம்ளர் உடஞ்சிருச்சு, கப்பு உடஞ்சிருச்சுன்னா கூட இந்த வழியிலே நீங்கள் தொடருங்க. அப்போ நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள், ஏன்னா கண்ணாடி உடையுதுனாலே நம்மளுக்கு முன் அறிகுறி, நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை. நான் பயங்காட்டுறேன்னு நினச்சி தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா கண்ணாடி உடஞ்சா நானும் உங்களை மாதிரி தான் கண் திருஷ்டி போயிடுச்சின்னு நினைக்கிறவ தான். ஆனால் உடையக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு அதையும் நம்ம சொல்லிடணும். அதனால் கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எப்படி மாற்றுறதுன்னு தெரியாமல் அப்படியே சில பேர் அந்த கண்ணாடியே பயன்படுத்திட்டு வந்துருவாங்க. சில பேர் ராசியான கண்ணாடின்னு கூட அதே கண்ணாடியை உடஞ்ச கண்ணாடியே பயன்படுத்திட்டு வந்திருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு வழியில் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். பண கஷ்டம்தான், வேறு எதுவும் எல்லாம் கிடையாது. பணத்துக்கான பிரச்சனை, பணத்துக்கு பணம் நல்லா வரவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பண வரவு இல்லாமல் போகும் அந்த வீட்டில். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான். வேறு எதுவும் நீங்கள் கவலையெல்லாம் பட தேவையில்ல. நான் ஏதோ பயங்காட்டுறணும்னு நீங்கள் பயப்படவும் தேவை கிடையாது. இந்த விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த கண்ணாடி உடஞ்சதற்கான அந்த தோஷம் விலகிடும். அப்போ கண்ணாடி உடையுதுன்னாலே இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஓ பரவாயில்ல, கண்ணாடி உடஞ்சா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, நம்மளுக்கு ஒரு அறிகுறி காமிச்சிருக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த கண்ணாடியே உடையுமா. அதனால நீங்கள் அந்த கண்ணாடி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அழகாக ஒரு கவரில், ஒரு கவரோ இல்லை ஒரு பேப்பரோ இல்லை ஒரு துணியோ எடுத்து ஒரு சில்லு கூட காலில் படாமல், நம்ம கால்லெல்லாம் எங்கேயுமே படாமல் நல்லா அழகாக பெருக்கி கூட்டி வாரி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதை பத்திரமா ஒரு ஓரமாக வச்சுருங்க. எப்போ அதை நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். என்ன பண்ணணும்னா, அந்த பௌர்ணமி வருது இல்லைங்களா, நிலா வெளிச்சத்தில், அந்த நிலா வெளிச்சத்தில் போயிட்டு, ஏன்னா கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னாலே நம்மளுக்கு ஒரு கஷ்டம். அப்போ அந்த நிலா வெளிச்சத்தில் போயிட்டு பள்ளம் தோண்டி அந்த கண்ணாடியை புதைச்சிட்டு வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. இந்த 7 வருடத்திற்கு நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. ஏதாவது ஒரு பிரச்சனை, பண பிரச்சனை, இல்லை கடன் பிரச்சனை, இல்லை தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த கண்ணாடி உடஞ்சிருச்சுனாலே அனாவசியமாக எல்லோரும் குப்பத்தொட்டில் தூக்கி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. நான் சொன்ன மாதிரி நிலா வெளிச்சத்தில் நிலா கிட்ட சந்திரன் கிட்ட வேண்டிக்கிட்டு, ஐயா எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கண்ணாடி எங்கள் வீட்டில் உடஞ்சிருச்சு, இதனால் எனக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, வீட்டில் பண கஷ்டம் வரக்கூடாது, மன கஷ்டம் வரக்கூடாது, நோய் நொடி இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த பள்ளம் தோண்டி நீங்கள் புதைச்சிட்டு, கால்படாத இடத்துல தான் நம்ம போய் புதைக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புதைச்சிட்டு வந்துட்டா போதும். நம்ம செய்ய வேண்டிய முறை அதை செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அந்த இடத்துல நீங்கள் புது கண்ணாடி வாங்கி மாட்டுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.